அனைவருக்கும் வணக்கம். Welcome to Sri the Universe. TNPSC, Tamil Nadu Public Service Commission, Tamil Nadu அரசு பணியாளர் தேர்வாணையம். இவங்க யார் அப்படின்னா, தமிழக அரசு பணிக்கான ஆட்களை தேர்வு செய்யக்கூடிய ஒரு அரசு அமைப்பு. எப்படி மத்தியில் யூபிஎஸ்சி இருக்கோ, அதே மாதிரி மாநிலத்தில் டிஎன்பிஎஸ்சி. இவங்க ஆண்டுதோறும் என்ன பண்ணுறாங்கன்னா, Group 4 VAO, Group 2 2A, Group 1 பதவிக்கான ஆட்களை எக்ஸாம் மூலமாக எடுக்கிறாங்க. சரியா? இப்போ இந்த குரூப் 4 எக்ஸாம்னு எல்லாரும் சொல்கிறாங்க, எனக்கு அதை பற்றி தெரியாது, நான் அந்த எக்ஸாமுக்கு எலிஜிபிளா அப்படின்ற சந்தேகத்தில் இருந்தீங்கன்னா நான் சொல்கிறேன், முழுசாக வீடியோவை பாருங்கள். இந்த குரூப் 4 எக்ஸாமுக்கு பேசிக் குவாலிஃபிகேஷன் 10th முடிச்சிருந்தாலே போதும். 10ஆம் கிளாஸ் முடிச்சிருந்தாலே குரூப் 4 அண்ட் விஏஓ போஸ்ட்டுக்கு நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். 10ஆம் கிளாஸ் முடிச்சிருக்கிறேன்னா எனக்கு வயசு 14 15 இருக்கும், சர்டிஃபிகேட்லாம் வாங்கிட்டேன், நான் எழுதலாமான்னா முடியாது. ஏஜ் லிமிட்டுன்னு ஒன்று இருக்குது. 18 வயசு கம்ப்ளீட் ஆயிருக்கணும் குரூப் 4க்கு. இதே விஏஓ போஸ்ட்டுக்கு வந்து 21 வயசு கம்ப்ளீட் ஆயிருக்கணும். 10th மட்டுமே முடிச்சிருக்கிறோம் அப்படின்னா அப்பர் ஏஜ் லிமிட்டில் கேட்டகரி பொறுத்து மாறுபடும், ரிலாக்ஸேஷன்லாம் வைப்பாங்க. அது அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வரும்போது பார்த்து தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? இப்போ நான் 12th முடிச்சிருக்கிறேன், குரூப் 4 ட்ரை பண்ணலாமா? தாராளமாக ட்ரை பண்ணலாம். நான் டிகிரி முடிச்சிருக்கிறேன், குரூப் 4 ட்ரை பண்ணலாமா? தாராளமாக ட்ரை பண்ணலாம். 10th முடிச்சிருந்தாலும் போஸ்ட் இருக்குது, 12th முடிச்சிருந்தாலும் போஸ்ட் இருக்குது, டிகிரி முடிச்சிருந்தா எல்லா போஸ்ட்டுக்குமே எலிஜிபிள். சரிங்களா? இப்போ டிகிரி முடிச்சிருந்தனால என்ன பெனிஃபிட் அப்படின்னா, ஸோ இப்போ இந்த கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு ரிட்டையர்மெண்ட் ஏஜ் 60 இருக்குன்னு வைங்களேன், அதுக்கு முன்னாடி வரையும் நம்ம என்ன பண்ணலாம்னா ட்ரை பண்ணலாம். டிகிரி முடிச்சிருந்தோம்னா குரூப் 4 எக்ஸாம். சரிங்களா? எக்ஸாம் வந்து ஒரே ஒரு ரவுண்டு தான், ப்ரிலிம்ஸ், அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், தென் வேலையை கொடுத்துருவாங்க. இதுதான் குரூப் 4 அண்ட் விஏஓ.